எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
AIADMK வந்து இதில் நேரடியாக சம்பந்தப்படாத கட்சி. அவர்கள் நடத்திய கூட்டமும் இல்லை, அவருடைய கூட்டணி கட்சிகளும் இல்லை. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச்செயலாளர் வந்து அவர் பாஞ்சு பாஞ்சு கொடுக்குற விஷயங்கள், சட்டமன்றத்தில் எழுப்பப்பட்ட விவாதங்கள், அந்த தவெக கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. ஆனால் அவங்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக அதிமுக செயல்படுதோ அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. நீங்கள் கூட்டணிக்காக சர்வபரி தியாகம் பண்ண தயாராகிட்டீங்களா?
ஆமாங்க, இந்த அநேகமாக நம்முடைய விவாதத்தின் தலைப்பே வந்து இந்த சம்பவத்தை திசை மாற்றுவது யார் அப்படிங்கிற தலைப்பு வச்சிருக்கிறோம். நீங்கள் கேட்கிற அந்த பிரதான கேள்விக்குள் தான் அந்த திசை மாற்றமே தொடங்குது. எப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு பிரதான எதிர்க்கட்சி. இந்த நாட்டிலே நடைபெறுகிற இந்த மாதிரியான சம்பவங்களிலே அரசினுடைய தோல்வி என்ன என்பதை சுட்டிக்காட்டுவது ஒரு பிரதான எதிர்க்கட்சியினுடைய முதன்மை பணி. அது என்ன செய்திருக்க வேண்டும் என்பதை சொல்ல வேண்டியது அதிமுகவின் பணி. எனவே அதிமுக இந்த பிரச்சனையிலே இதை பிரச்சனையை கொண்டு வருவது, சட்டமன்றத்திலே கொண்டு போவது, மக்கள் மத்தியிலே பேசுவது, இதுக்குத்தான் எதிர்க்கட்சி இருக்கு.
இல்லை, நாம் தமிழர் நிலைப்பாடுல தாவேக்காட்டையும் ரெண்டு தப்பு இருக்குது, தமிழக அரசு ரெண்டு தப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க அந்த பக்கம் தவெக பக்கம் திரும்பவே மாட்டீங்களே, தமிழக அரசு தான் தப்புன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு சைடு எடுத்துட்டீங்கன்னா கேள்வி வருது.
இல்லை, நாங்கள் தமிழக அரசையும் தப்பு சொல்ல, நாங்கள் என்ன சொல்றோம்னா, ரெண்டு பேர் மேலே குற்றச்சாட்டு வந்த பிறகு ரெண்டு பேரும் விசாரிக்கப்பட வேண்டும் சொல்கிறோம். நாங்கள் இப்போவும் வந்து முடிவை நான் எப்படி எடுக்க முடியும்?
திரு விஜய் விசாரிக்கப்பட வேண்டியவர் அதிமுக நிலைப்பாடு.
ஆமாம் ஆமாம்.
உங்க கட்சிக்குள்ள உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வந்துடாத
ஏன் இப்போ நான் ரொம்ப தெளிவாக கேட்குறேன், சிபிஐ வந்தால் விஜய் விசாரிக்க மாட்டாங்களா?
தெரியலையே, அது உங்களுக்குள்ள பேசி வச்சு முடிவு பண்ணணும் நீங்க.
அதுதான் அப்புறம் நீங்கள் விசாரணை என்பது பொதுவானதாக இருக்க வேண்டும். இப்போ விஜய் தவறு செய்திருக்கிறார், அவருடைய
இல்லை, நான் கேட்கறது விஜய் விசாரிக்கப்பட வேண்டும் அதிமுக நிலைப்பாடு. தலைப்பு செய்தி சரியா?
இல்லை நீங்கள் தாராளமாக போடலாம், ஆனால் உண்மை செய்தியை போடணும். Chanakyaa போடுவீங்கன்னு நினைக்கிறேன், முழுமையாக செய்தியை போடணும்.
இல்லைங்க, நீங்க சொன்னது தாங்க கேட்கிறேன்.
ஆமாம்,
இரு தரப்பும் விசாரிக்கணும் இல்லைங்க, அதான் நீங்க சொன்னீங்க.
நிச்சயமா
நீங்க பயன்படுத்த இரு தரப்பு, தமிழக அரசை விசாரிக்க போறாங்க, காவல்துறை எஸ்பியை கூட்டு கேட்க போறாங்க, அப்ப விஜயும் கேட்கணும்ல, அதான் உங்க பாயிண்ட்.
அந்த நிலை தான். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சிபிஐ விசாரணை வருவதற்கு முன்னால் ஒரு தரப்பு மட்டுமே விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு உருவானது. நீங்கள் குறிப்பாக சொன்னோம்னா, சம்பவம் நடந்த பிறகு இப்போ நடந்தது தான் நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம்.
ஆமா,
அந்த சம்பவம் நடந்த பிறகும் கூட சில பேர் எல்லாம் வதந்திகளை பரப்புகிறார்கள் என்று சொல்லியெல்லாம் சில யூடியூபர்ஸ் அவங்க எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். அதிலே வந்து இந்த தவெக கட்சிக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக வழக்கமாக சட்டப்படி போட வேண்டிய அலைபேசி எண் கூட போடாமல் போஸ்டர் கொண்டு போய் ஒட்டினாங்க இல்லையா, அவர்கள் யாராவது கைது செய்யப்பட்டார்களா? வழக்குண்டா அப்படின்னு அது வெளிப்படையாக தெரிஞ்சது. ஒரு தரப்பை மட்டும் விசாரிக்க போகிறார்கள், அந்த தரப்பின் மீது அதை பழியை போட்டு முடிக்கப் போகிறார்கள் என்கிற நிலை இருந்தபோது இந்த நிலை இருக்கக்கூடாது. இரண்டு பேர் மீதும் குற்றச்சாட்டு வந்த பிறகு இந்த வழக்கை தேர்ட் ஏஜென்சி விசாரிக்கணும் என்பதுதான் அதிமுகவின் தொடக்க காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் நிலைப்பாடு.
இல்ல அதுல இரண்டு தரப்பும் விசாரிக்கப்பட வேண்டும், தவெக தரப்பிலும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன சொல்ல தயாரா? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
குற்றச்சாட்டு இருக்குதுன்னு நாங்கள் சொல்லாட்டி குற்றச்சாட்டு இல்லை. நீங்க நான் தெளிவாக சொல்றேனே, குற்றச்சாட்டு இப்போ ரெண்டு அணி உட்காந்துருக்கிறோம், அந்த ரெண்டு பேரும் என்ன வைக்கிறாங்க? தவெக மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆமா,
அந்த தவெக மேலே குற்றச்சாட்டு வச்சா தவெக தவறு செய்திருந்தா தண்டிக்கிறதுக்கு அரசு இருக்கு.
அதுல திமுக வந்து தவெக மேல குற்றச்சாட்டும் மற்ற கட்சிகள் பூரா திசை திருப்புறீங்கிற சொல்லும்.
ம் ம்
நாம் தமிழர் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்லுது, ஒரு போட்டு கூடுதலாக தவெக திட்டுது.
ம்
என்னுடைய கேள்வி, அதிமுக என்ன செய்யுதுன்னு கேட்கிறேன். ரெண்டு பேருன்னு சொல்லாம திமுக மட்டும்தான் காரணம் சொல்லுதேன்னு கேட்கு.
அப்படி இல்லைங்க, நான் தெளிவாக நான் சொல்கிறேன். ஒரு எதிர்க்கட்சியாக நாங்கள் இருக்கிற போது இப்போ விஜய் மேலே தவறு இருந்தால் அங்கே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்குது. அரசாங்கம் தான் ஏற்கனவே நடவடிக்கை எடுக்குது. நாங்களும் அதையும் சொல்கிறோம், விசாரியும் தான் சொல்கிறோம். நீங்கள் சிபிஐ விசாரணை கேட்கறது விஜயை வந்து விசாரிக்காம போயிருமா என்ன? எனக்கு ஒன்றும் புரியலையே. அதில் யார் மேலே குற்றம் இருந்தாலும் விசாரணை தானே நடக்கும். அங்கே இன்னும் சொல்ல போனால் நம்ம சூழ்ச்சிங்கிற இடத்துக்கே நம்ம போகாமல் இருக்கிறோம், பயந்து நிறுத்தப்பட்டிருக்குது. எல்லாருமே என்ன பேசுனா அரசாங்கம் இந்த இடத்துல தவறு செய்திருக்கலாம். கார்த்தியும் கூட சொல்லுகிற போது குறிப்பிட்டு சொல்லுகிறார், அவங்க தான் ஏற்கனவே அப்படிதான் கூட்டம் கூடுங்கிறது உங்களுக்கு தெரியுமே, நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்கிறார். அடிப்படையில் அதுதான் எங்களுடைய கேள்வியுமே. அரசாங்கம் வந்து உளவுத்துறை வந்து என்னதான் செஞ்சுட்டு இருந்துச்சு? 12 மணிக்கு அவங்க வந்து நேரம் போட்டாங்க என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் நூற்றுக்கணக்கான கூட்டங்களை நடத்தியவர்கள், நாங்களாம் களத்திலிருந்து நாங்கள் பார்த்துருக்கிறோம். நீங்க எத்தனை மணிக்கு நீங்க நேரம் போட்டாலும் என்ன பண்ணாலும் 3 மணி வரைக்கும் அந்த இடத்தினுடைய கட்டுப்பாடு காவல்துறையின் கையில் தான் இருக்க வேண்டும். அங்கே கூடுவதற்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. குறைந்தபட்சம் ஒரு ஆட்டோ வச்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் தான் கூடணும்னு.
எங்க 12 மணிக்கு ஏன் ட்வீட் போட்டீங்கிற கேள்வி இல்லை. 12 மணிக்கு வந்துருவாருன்னு ஒரு ட்வீட் போடுறாங்க, அது ஏன் போட்டீங்கிற கேள்வி இல்லை.
அதுதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா ஒவ்வொரு கட்சியுமே தன்னுடைய தலைவர்கள் வருவதற்கு முன்னாடி கட்சி தொண்டர்களை கூப்பிடுவதற்கு இந்த வேலையை செய்யறாங்க. இப்ப இதையும் அவங்க புஷியானந்த் அதே நோக்கத்துல தான் போட்டிருக்கிறாரா, இல்ல புஷியானந்த் உண்மையிலேயே கொலை செய்ய வேண்டும் என்று நோட்டு போட்டா சிபிஐ கண்டுபிடிக்கட்டும். நான் ஒரே என்னுடைய எங்கள் அதிமுகவினுடைய தரப்பு வாதம் ஒன்றே ஒன்று மிக தெளிவானது. ரெண்டு பேர் பக்கமும் பிழை இருப்பதாக குற்றச்சாட்டு வந்த பிறகு ரெண்டு தரப்பையும் விசாரிப்பதிலே என்ன சிக்கல்? இப்ப இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சேர்த்தே சொல்றேன். எந்த இடத்துல இந்த புள்ளி திசை மாறுகிறது என்பதை நான் சுட்டிக்காட்டுவதற்காக சொல்றேன். சிபிஐனுடைய விசாரணை வந்துவிட்டது. சிபிஐ விசாரணை உத்தரவிடப்பட்ட அந்த நொடியிலிருந்து திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவின் செய்தி தொடர்பாளர்கள், அவருடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள், ஆதரவு சக்திகள் எல்லாரும் விமர்சிக்கிறார்கள். அதை சிபிஐக்கு கொடுத்தது தப்பு, சிபிஐ வந்துருச்சு, பிஜேபியின் கைப்பாவையா செயல், இப்படியே விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுகிற போது சிபிஐ வந்து விசாரணையில் உண்மை வெளியே வருங்கிறார். இது இரட்டை நிலைப்பாடா இல்லையா?
இல்லை, அவர் அரசாங்கமா சட்டமன்றத்தில் அதானே சொல்ல முடியும். கட்சியோட நிலைப்பாடு வேற, கவர்மெண்டோட நிலைப்பாடு வேற தானே.
அதுதான் பிரச்சனை. அப்படின்னா
திமுகவுடைய நிலைப்பாடு அவர் சொல்லல, தமிழக அரசின் நிலைப்பாடு அவர் சொன்னார் சட்டமன்றத்தில்.
அதுதான் தமிழக அரசினுடைய நிலைப்பாடு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஏற்றுக்கொண்டு சிபிஐ விசாரணை உத்தரவிட்டுச்சு. நீதிமன்றம் சொல்வதை கேட்கும்லங்க.
தெளிவான வார்த்தை.
நீதிமன்றம் சொல்வதை திமுக விமர்சிக்கும், நீதிமன்றம் சொல்வதை தமிழக அரசு ஏற்கும்.
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். நீதிமன்றம் சொல்லியிருக்கிற உத்தரவு சிபிஐ வந்தால் விசாரணையில் உண்மை தெரிய வரும் என்று முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆளுங்கட்சி என்பது இன்னைக்கு திமுக வந்து ஆளுங்கட்சி தான், இந்த அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி தான் அந்த கட்சி. அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்களே சிபிஐ வந்தால் வரவே வராதுங்கிறாங்க. எனவே தன்னுடைய சொந்த கட்சிக்கு எதிராகவே முதலமைச்சர் நிலை எடுக்கிறார் என்று புரிந்து கொள்ளலாமா?
இல்ல, தமிழக அரசு நிலைப்பாடு வேற, திமுக நிலைப்பாடு. உங்களுக்கு அதான் சொன்னேன்.
அதுதான் கேட்கிறேன். தமிழக அரசு திமுகவின் நிலைப்பாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படி எப்படி புரிய முடியும்?
அப்ப ஏன் புரிய முடியாது?
ஏன் அவங்க திமுகவுடைய விமர்சனம் பண்றது அவங்களுடைய உரிமை. தமிழக அரசு வந்து சட்டப்படி நடக்குது.
சட்டமன்றத்திற்குள்ளேயே நான் ஒன்னு சொல்றேன், சட்டமன்றத்திற்குள்ளேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தபோது சிபிஐ விமர்சித்திருக்கிறார்.
திமுக விமர்சிச்சிருக்காங்க, சிபிஐ விமர்சிக்காத பாஜக ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு.
இந்த இதில் ஏன் விமர்சிக்கல?
அதுவும் பிஜேபி கவர்மெண்ட்ல.
இந்த இதுல நம்ம இதை திசை திருப்ப வேண்டாம். இதை இவங்க ஏன் இப்ப விமர்சிக்கல? ஏன் ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விமர்சிக்கல?
ஒரு முதலமைச்சரா அவர் பண்ண மாட்டாருங்க. திமுக தலைவரா வந்து சூர்யா பண்ணுவாருங்க, ஆர்எஸ் பாரதி பண்ணுவாங்க, எல்லாரும்.
அம்மா முதலமைச்சரா இருந்த தான் பண்ணாங்க. பாண்டே, நம்ம இதுல குழப்பமே இல்லை. ரொம்ப தெளிவாக தான் நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க எனக்கு அண்ணா, நீங்க தெளிவாக எனக்கு பதில் சொல்லுங்க.
திமுகங்கிறது ஆளுங்கட்சி, திமுகவின் செய்தி தொடர்பாளர் நிலை எடுக்கிறாங்க. அரசு அந்த நிலையிலிருந்து மாறுபட்ட நிலை எடுக்குது.
ஆமா, அரசு அப்படிதான் எடுக்கும்.
ஆமா, அதோட முடிஞ்சு.
அரசு சட்டப்படி செயல்படும், அரசு சட்டப்படி செயல்படும், அப்படிதான் நம்புறோம்.
எல்லா அரசும் சட்டப்படி தான் செயல்படும். அப்ப அம்மா அவர்கள் இருந்தபோது சட்டமன்றத்திற்குள்ளேயே சிபிஐ விசாரணையில சிபிஐ
உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்துக்கு ஒரு இம்யூனிட்டி உண்டு. அங்க வந்து தீர்ப்புகள் வாங்கப்பட்டனவா வழங்கப்பட்டனவாலாம் கேட்டிருக்கிறாங்க அந்த இம்யூனிட்டினால.
ஆமா,
ஆனாலும் கூட அங்க ஒரு மெக்னானிமி காட்டுறாருல முதலமைச்சர், அதே நீங்க ஏற்க மாட்டேன்றீங்க.
நான் அதைத்தான் சொல்றேன். முதலமைச்சருக்கு வந்து சிபிஐ மேல எந்த சந்தேகமும் இல்லை. சிபிஐ வந்தால் உண்மை வெளியே வரும் என்று முதலமைச்சர் ஏற்றுக்கொள்கிறார்.
எங்களுடைய போலீஸே தரமா விசாரிக்குன்னு சொல்றாருங்க, அவ்வளவுதான். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? திருப்புவனம் அஜித்துடைய கொலை வழக்குல அவங்க தானே வாலண்டியரா உத்தரவிட்டாங்க.
ஆமா, அது இது அந்த கேள்வியை தான், அந்த கேள்வி இப்ப நீங்க கேட்ட இந்த கேள்வியை தான் நான் அண்ணனுக்கு அடுத்து அண்ணனுக்கு வைக்க இருக்கேன்.
அப்ப இதுல ஏன் தயங்கணும்? சிபிஐ மேல அவங்களுக்கு எதிர்ப்பு இருந்துச்சுன்னா திருப்புவனம் அஜித் மேல சொல்லிக்க மாட்டாங்களே.
நீங்க தானே சிபிஐ கொடுத்தீங்க.
நான் தான் எடுத்து கொடுத்துட்டேனோ.
ஆமா, நீங்க தானே சிபிஐ கொடுத்தீங்க அந்த வழக்கை. நீங்க ஏற்கனவே சிபிஐக்கு இப்படி பல வழக்கு கொடுத்துருக்கீங்க. இதுல வந்து
அதுல காவலர்கள் மீது நேரடி குற்றச்சாட்டு, போலீஸ்காரங்க தான் அக்யூஸ்ட் அதுல. அதனால அவங்களே விசாரிச்சா ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்காதுங்கிற மக்களுக்கு ஒரு நேர்மை காட்டுறதுக்காக அவங்க சிபிஐ கொடுக்குறாங்க. இதுல காவலர்கள் என்ன கொடுத்தா போலீஸ்காரங்க கொண்டாங்களா? நீங்க சொல்லுங்க, அவர் பாஜக சொல்லட்டும்.
இல்ல, போலீஸ்காரங்க உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர், காவல்துறையினுடைய ஃபெயிலியர், ஒட்டுமொத்த அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியர் என்பது குற்றச்சாட்டு.